இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் 20ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிற ஒரு வார்த்தை 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளை இந்த வார்த்தையூடாக நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த வார்த்தை ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற காரியம் என்னவென்றால், சிலுவையை பற்றிய உபதேசம் இன்றைக்கு கெட்டுப்போறவர்களுக்கு அது ஒரு பைத்தியமாக இந்த நாட்களிலே தோன்றுகிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் கொரிந்து சபைக்கு இந்த நாட்களிலே எழுதுகிற வேளையிலே இந்த நிருபத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆனாலும் இந்த வார்த்தையிலே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறதாம். அப்படியானால் அந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தை யார் இன்றைக்கு அதிகமாக இந்த நாட்களிலே நேசிக்கிறார்கள், அதிகமாக அந்த வார்த்தையை இந்த நாட்களை விரும்புகிறார்கள் சொன்னால், அங்கே இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அந்த விரும்புகிறவர்களுக்கு அந்த வார்த்தை இந்த நாட்களிலே பலனாயிருக்கிறதாம். ஆனால் அந்த வார்த்தையை நிராகரிக்கிறவர்களுக்கு, உபதேசத்தை நிராகரிக்கிறவர்களுக்கு அது ஒரு பைத்தியமாக இந்த நாட்களிலே தோன்றுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அருமையான அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவருடைய தெரிவை நீங்கள் குறித்து வேதத்திலே பார்ப்பீர்களா இருந்தால், அவர் ஞானிகளை தெரிந்து கொள்ளவில்லை, பைத்தியர்களை இந்த நாட்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படியாக வேதம் இந்த நாட்களிலே சொல்லுகிறது என்றால், ஞானி தன்னுடைய ஞானத்தை குறித்தே பேசிக்கொள்ளுவான். தன்னுடைய கற்பனையிலே இந்த நாட்களை அவன் தன்னையே மிகமைப்படுத்தி கொண்டே இந்த நாட்களிலே இருப்பான். ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் இந்த நாட்களிலே என்ன செய்வான் சொன்னால், அவன் எதை குறித்து மேன்மை பாராட்டுவான் என்று இந்த நாட்களிலே அவனுக்கு தெரியாது. அதனாலே அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிகிற வேளையிலே அவரை குறித்தே இந்த நாட்களிலே தியானித்துக் கொண்டிருப்பான் என்பதைத்தான் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இன்றைய நாட்களும் உலகம் எங்கிலும் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட காரியம், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷகம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று வேதம் இந்த நாட்களை சொல்லுகிறது.
அந்த ஆண்டவருடைய அந்த முடிவுக்கும் இந்த உலகத்தினுடைய முடிவுக்கும் இந்த வார்த்தை ஒன்றே இந்த நாட்களிலே பெரிய ஒரு ஆதாரமாக இன்றைக்கு இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம்தான் ஆண்டவருடைய முடிவுக்கு இந்த நாட்கள், இந்த உலகத்தினுடைய முடிவுக்கு இந்த நாட்களிலே அங்கே வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கிலே பிறப்பு இருக்குமா இருந்தால் அவனுக்கு ஒரு மரணம் இருக்கும். அதே போலே ஒரு தொடக்கம் இருக்குமா இருந்தால் அந்த தொடக்கத்திற்கு ஒரு முடிவு இருக்கும். அதே போல பாருங்கள், சிலுவையிலே இந்த நாட்களிலே தொடங்கின அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புக்கு ஒரு முடிவு இந்த நாட்களிலே இருக்கிறது. அப்படியானால் சிலுவையை பற்றிய உபதேசத்தை இந்த நாட்களிலே கேட்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் வேதமே தெளிவாக சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கிறது. கேட்டையே நாடி இருக்கிறவர்கள், தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு என்னையா இது ஒரு பைத்தியமான காரியமாக இருக்கிறது என்று சொல்லப்படுறது. ஆனாலும் அந்த வார்த்தையை நேசித்து அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையினாலே விடுதலை பெறுகிற நமக்கோ அது எப்படியாக இருக்கிறதா, தேவனுடைய பலனாக அந்த நாட்களில் இருக்கிறதாம் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது. அருமை பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பலன் உங்களுக்கு வேணுமா இருந்தால் அந்த சிலுவையின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நடக்கிற வேளையிலேயே அது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தேவ பலனாயிருந்து முடிவு பரியந்தம் உங்களை நடத்த அந்த வார்த்தை இந்த நாட்களிலே வல்லதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தையிலே மகிமை இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே தேவனுடைய ரட்சிப்பு கடந்து வருவதாக, அது அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு தேவ பலனாயிருக்கும்படியாக, அவர்களை முடிவு பரியந்தம் அந்த வார்த்தை நடத்தும்படியாக என் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாட்களில் இந்த வார்த்தைகளூடாக இடைப்படுவாராக. ஆமேன், ஆமேன்.